வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kallakurichi issue. கள்ளக்குறிச்சியில் என்னுடைய கோபம், அதுபோக இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம நாட்டில், அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. எல்லாரும் வந்து செய்திகள் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள். ஒரு 56 உயிர்கள் வந்து இன்னைக்கு வந்து இறந்துருக்குறாங்க. 56 உயிர்கள் வந்து போயிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியுது. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து ஏற்கனவே ஒருக்கா நடந்து ஒரு 148 பேர் இறந்துருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு வரலாறோட தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுபோக இப்போ இந்த இதில் வந்து மெத்தனால்னு ஒன்று கலந்துருக்கிறாங்க, அது என்ன அப்படிங்கிறத பற்றிய டீட்டெயில்டு. அது போக இப்போ வந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா, அந்த மெத்தனாலை வந்து யார் விற்றா அப்படிங்கிறத அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இப்போ வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்டாக நம்ம பேச போகிறோம். ஸோ உண்மையிலே ஒரு மிகுந்த வருத்தத்திற்குரிய செய்தியாக தான் இது பார்க்கப்படுது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் இன்றைக்கி நம்ம இதை பற்றி பேச வந்ததனுடைய இவ்வளோ லேட்டாக வந்து பேசினா கூட நம்மளுடைய எதிர்ப்பை வந்து நாம் வந்து இந்த உலகத்தில் நம்ம கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலி. ஸோ இதை அனைவரிடமும் பகிருங்கள். ஸோ முதலில் அந்த உயிரிழந்த அனைத்து ஆத்மாக்களுக்கும் எனது மனமார்ந்த அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். ஓகே, கள்ளக்குறிச்சி. இந்த கள்ளக்குறிச்சிக்கு நானும் ஒரு முறை போயிருக்கிறேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய குழந்தையோட மேரேஜுக்காக நான் போயிருந்தேன். ஸோ அவங்க குழந்தை மேரேஜுக்காக நான் போயிட்டு நான் போனப்போ தான் கரெக்டாக அந்த டயத்தில் தான் அந்த ஒரு ஸ்கூல் இஷ்யூ நடந்தது பாருங்கள். அந்த டைம் கரெக்டாக உடனே அப்படியே அரிபரியில் பஸ்ஸை பிடிச்சி ஓடியாந்து நான் சென்னைக்கு வந்தேன். ஸோ கள்ளக்குறிச்சியை என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மனசில் இருக்குது. அதே மாதிரி இப்போ அடுத்த இன்சிடெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஊரே பிரபலப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணி பிரபலப்படுத்துறதை விட கெட்ட விஷயம் நடந்தால் அந்த ஊர் வந்து இந்த மாதிரி ஆகிடுது. ஓகே, அது கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றமாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், ஒரு 3 கிலோமீட்டர் சுற்றளவில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த இடத்துலையே ஒரு சாராயம் விற்று அதில் வந்து மெத்தனால் கலந்து அந்த சாராயத்தை வாங்கி அருந்தியவர்கள் வந்து ஒரு 56 பேர் இந்த நிமிடம் வரை உயிர் இழந்திருக்கிறார்கள். அது போக வந்து பார்த்திங்கன்னா 140 பேர் வந்து சிகிச்சையில் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி, விழுப்புரம், சேலம், கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி ஏரியாவில் எல்லாத்துலேயும் வந்து மருத்துவமனைகள் வந்து அவங்க வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 12 பேருக்கு கண் குறைபாடு ஆகிருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த சாராயம் விற்றவங்க 2 பேர், இந்த கண்ணுக்குட்டி கோவிந்தன் அப்படிங்கிறவரும் தாமோதரன் அப்படிங்கிறவங்க 2 பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க.
2023 வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்தினுடைய மாவட்டம் மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், அங்கே வந்து ஒரு 21 பேர் வந்து சாராயம் அருந்தி வந்து இறந்துட்டாங்க. அந்த டயத்தில் வந்து அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுத்தாங்க. அது போக 2023 நடந்தது. இப்போ 2008 வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா எல்லையில் வந்து ஒரு 148 பேர் இறந்துருந்தாங்க. அந்த 148 பேரில் வந்து 41 பேர் தமிழர்கள். அப்புறம் அதில் வந்து ஆக்ஷன் எடுத்து ஒரு 21 போலீஸார் வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருந்தாங்க. அது போக 2001 பண்ருட்டியில் வந்து ஒரு 52 பேர் இறந்துருந்தாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து அதை செய்தி குறிப்பிட்டிருந்தது. 20 பேருக்கு வந்து கண் பார்வை போயிடுச்சு. இப்போது நம்ம லிஸ்ட்டு படி இதெல்லாம் வாசிச்சிருக்கோம். இதுலேருந்து என்ன தெரியுது? இது போக இன்னொரு லிஸ்ட்டையும் வாசிக்கிறேன். இப்போ வந்து நேற்று மட்டும் ஒரு 8000 லிட்டர் வந்து வரைக்கும் கைப்பற்றி சாராயத்தை அழிச்சிருக்கிறாங்க. அது போக வந்து ஒரு 170 பேரை வந்து கைது நடவடிக்கை பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அப்போது இவ்வளோ நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து நம்ம முன்னாடி வந்து நிற்கிது. அது போக அந்த திருவண்ணாமலை திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது மலை, கல்வராயன் மலை, இங்கே தான் வந்து சாராயமே உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ மலையெல்லாம் வந்து இந்த வனப்பகுதின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அந்த வனத்துறையெல்லாம் என்ன பண்ணுது? இது ஒரு கொஸ்டின். அடுத்து விவசாய இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்து ஒரு விவசாய பூமி. அது போக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மக்கள் வந்து இன்னும் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், எல்லாமே சென்னை சென்னை சென்னை. ஒரு திருநெல்வேலி இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது. கோயம்புத்தூர் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே, கோயம்புத்தூர் திருப்பூர் கூட ஓகே. இன்னும் இந்த திருநெல்வேலி, சங்கரன் கோவில், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம் மாவட்டம், இந்த மாதிரி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரியே வந்து கிடையாது. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் டெவலப் பண்ணுறதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு வந்து விட்டுருதாங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி மக்கள் வந்து அவங்களுக்கு லைஃப்பில் ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய கூலிகளாக இருக்கிறாங்க. விவசாய கூலியாக இருந்து ஒரு 300 ரூபா சம்பாத்தியம் பண்ணும்போது அவங்க போய் டாஸ்மாக்கில் ஒரு 120 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்கும் சரக்கு அடிக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 50 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் கிடைக்கக்கூடிய இந்த சாராயத்தை வாங்கி அடித்ததுனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆகி கடைசி உயிரிழந்திருக்கிறாங்க. அது போக உடல் உழைப்பு உள்ள மனிதர்கள் வந்து எங்களுக்கு உடம்பு பாடி பெயின் போகணும் அப்படின்னு நினச்சி அவங்க போய் சரக்கு அடித்து இந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அது போக இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிடை மாற்றம் பண்ணியிருந்தாங்க. 10 அதிகாரிகளை வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சிபிசிஐடி அதை வந்து விசாரணை நடத்த போகுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிரிழந்தவர்களுக்கு வந்து 10 லட்சம் வந்து இழப்பீடாக வந்து அரசு வந்து கொடுத்துருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சிகிச்சை எடுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 50,000 ரூபா கொடுத்துருக்குது. அது போக ஒரு நபர் விசாரணை ஆணையத்தையும் அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து ஏற்கனவே வந்து இந்த மெத்தனால்லாம் வந்து வியாபாரம் பண்ணணும்னா அதுக்கு வந்து ஒரு உரிமம் வாங்கியிருக்கணும். அவங்க உரிமம் வாங்கி அதுக்கப்புறம் தான் அந்த சாராயத்தில் கலக்க முடியும். இந்த மெத்தனாலை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து வானகரம், சென்னை வானகரம் ஜெயசக்திவேல் கெமிக்கல் லிமிடெட்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்து மெத்தனால் விற்றுருந்தாங்கன்னு சொல்லி போன தடவை வந்து அவங்கள கைது பண்ணி நடவடிக்கை எடுத்தாங்க. இப்போ இந்த தடவை அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சிப்ஸு கடை, அந்த சிப்ஸு கடை வந்து ஓனர் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் GST எண் கொடுத்து அது மூலமாக மெத்தனால் வாங்கியிருக்கிறாங்க. அந்த மெத்தனாலை விற்றவர் ஒருத்தர் வந்து ரசாயன தொழிற்சாலையில் வேலை பார்க்குறார் சிவக்குமார் அப்படின்னு சொல்லி அவரையும் இன்னைக்கு வந்து போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. போலீஸ் நடவடிக்கை எல்லாமே எடுக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே எத்தனை காவல்துறை அதிகாரிகள் கண்டும் காணாமல் இருந்தாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு பயங்கரமாக தான் இருக்குது. ஏற்கனவே வந்து அங்கே உள்ள பெண்கள் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் புகார் கொடுத்தாலும் இதை வந்து பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து உண்மையிலேயே நமக்கே வருத்தமாக இருக்குது. ஒரு குழந்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாய் தந்தை இரண்டு பேரையும் இழந்து நிற்கிறாங்க. ஸோ இதுலேயும் வந்து நம்ம ஆளுங்க வந்து சும்மா இருக்காமல் ஃபேஸ்புக்கில் வந்துட்டு மீம்ஸ் வேறு போடுறாங்க. என்னென்னா அரசு வந்து 10 லட்ச ரூபா கொடுக்கு, அப்போ வந்து எல்ஐசியை விட இது வந்து அதிகமாக இருக்குது. உண்மையிலே இப்போ நம்ம வந்து எல்ஐசியாக போட தேவையில்ல, சாராயம் அடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோஷ்டி. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இந்த எழுத்தாளர்கள் வந்து சில பேர் நாங்கள் வந்து ஞானபீட விருது, அந்த பீட விருது இதெல்லாம் வாங்குகிறோம், அந்த மாதிரி வாங்கினா கூட எங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா தொகை கொடுக்குறதில்ல, அப்போ சாராயம் குடித்தா 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணுறாங்க. இப்போது நான் என்ன கேட்க வரேன்னா, எந்த இடத்துல அரசியல் பண்ணணுமோ அந்த இடத்துல தான் அரசியல் பண்ணணும். இப்போது நடந்தது நடந்துருச்சு. அப்போது இவங்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டியது ஒரு நிர்கதியாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், ஒரு நார்மலான மிடில் கிளாஸ் கூட கிடையாது, கீழான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு வந்து அரசு உதவி செய்வதை கூட ஒரு அரசியலாக மாற்றக்கூடாது. ஓகே, அதிகமான தொகை, இப்போ இது வந்து என்ன பண்ணலாம், அப்போது அரசும் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய நிதியை வந்து செலவழிக்காமல் பண்ணணும் அப்படின்னா அப்போ அரசு வந்து சரியான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலையும் இருக்குது. அரசுக்கும் இது வந்து ஒரு கருப்பு புள்ளி அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ அது வந்து எந்த அரசாக இருந்தாலும் சரி, அந்த அரசுக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு கருப்பு புள்ளி, நம்மளுடைய தமிழக வரலாற்றின் இது ஒரு கருப்பு புள்ளி இந்த ஆட்சியில் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் இதை வந்து குறிப்பிட வேண்டியிருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு 5329 டாஸ்மாக் கடைகள் இருக்குது. எவ்வளோ டாஸ்மாக் கடைகள் இருந்தாலும் சரி, அந்த மதுவிலக்கு கலால் பிரிவு வந்து 2021 வந்து நேற்று சட்டப்பேரவையில் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்கள் 4,60,000 பேரை வந்து இதுவரைக்கும் கைது பண்ணியிருக்கோம், 565 பேர் வந்து குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க குறிப்பிட்டாங்க. எல்லா நடவடிக்கைகளும் இருந்தாலும் தொடர்ந்து இந்த சம்பவம் இப்போ வந்து நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அப்போ ஒரு நாள் வந்து கள்ளச்சாராயத்தில் ஒரு 50 பேர் செத்தோன்னே தமிழ்நாடு ஃபுல்லாகவே ரைடு பண்ணியிருக்காங்களே, அப்போது இவ்வளோ நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த மதுவிலக்குத்துறை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்கே இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த மெத்தனால் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு விஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா விற்கணும்னா கூட உரிமம் வாங்கணும். ஒரு லிட்ரு மெத்தனால் வந்து எவ்வளோ விலை இருக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபா தான். அந்த 20 ரூபாய்க்குங்கிறதுனால அவங்க அதை வாங்கி வந்து கலந்துருந்தாங்க அப்படின்னு அதில் வந்து தவறான வடிகட்டுதல் செயல்முறை பண்ணியிருக்காங்க. ஒரு 30 மில்லியை குடித்தா கூட உயிரே போயிடும் அப்படிங்கிறாங்க. ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே ஹாஸ்பிட்டல் வந்தால் தான் காப்பாற்ற முடியுன்றாங்க. ஒரு மணி நேரம் வந்து ஒன்றும் செய்யாது, தலைவலி, வாந்தி, வயிற்று வலி, தலை சுத்தல், மூச்சு திணறல்லாம் ஏற்படும் அப்படின்றாங்க. அதை வந்து வயிற்றுல வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த மெத்தனால் வயிற்றுக்குள்ளே போனோன்னே வயிற்றுல வந்து நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த என்சைம் வந்து இந்த ஆல்கஹால் டீஹைட்ரோஜனைஸ் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யும் போது அது நடக்காது. அப்போம்போது அது என்ன ஆகுதுன்னா ஃபார்மிக் அமிலமாக மாறிவிடும். அந்த ஃபார்மிக் அமிலம் வந்து உடம்புக்கு ஆபத்தாக முடியுது. அப்புறம் பிரெயினுக்கும் கண்ணுக்கும் இடையில கூடிய அந்த நரம்புகளுக்கு ரத்தம் கடத்தப்பட்டு கண் பார்வை பறிபோகுது. சிறுநீரக கோளாறு ஏற்பட்டு சிறுநீரகம் செயலிழக்கும். அதை மாதிரி ரத்தத்தினுடைய அமிலம் வந்து அந்த ஆஸ்டோசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோம்பிஷோல் அப்படிங்கிற அந்த ஒரு மருந்து, ஊசி மருந்தை தான் வந்து நரம்பில் செலுத்துவாங்க. அது மெத்தனால் வந்து வயிற்றுலேயே இருந்து உடையாமல் இருந்ததுன்னா அந்த உயிரை காப்பாற்றலாம், இல்லைன்னா அவங்க அவ்வளோதான். அது வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் காப்பாற்றுறது கஷ்டம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு என்னதான்ப்பா தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் வந்து கிராம தலைவர்கள், கிராம காவலர்கள் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் வந்து 2021 பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை வந்து கிடப்பில் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்தை மறுபடியும் செயல்படுத்தி கிராம காவலர்களுக்கு வந்து அவங்க வந்து இது பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிராமங்களில் வந்து சரக்கு விற்காங்களா, எல்லாம் விற்காங்க ஏது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதை வந்து கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து மறுபடியும் கொண்டு வரணும். மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தன்னார்வலர்கள் கூறுறாங்க. இந்த மாதிரி சாராயம் குடிக்கிறதுனால என்ன விபத்து அப்படிங்கிற என்ன என்ன நேரிடுகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வு நிலையை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றாங்க. உண்மையிலே நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நாம் வந்து போன வாரம் நான் பைக்கில் நைட்டு 10 மணிக்கு ரோட்டில் வரேன். ஒரு போலீஸ் வந்து என்னை நிறுத்தி, நீ வந்து சரக்கு அடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டார். இல்லை சார், நான் டீ மட்டும் தான் சார் குடிப்பேன் அப்படின்னா உடனே அப்படியே ஓடி போயிரு, எப்படி அப்படியே ஓடி போயிரு அப்படின்றாரு.
அப்போது சரக்கு அடித்தாதான் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி ஊது அப்படின்றாரு. ஏப்பா நம்ம என்னப்பா ஊத போகிறோம், நம்மளே ஊதுற மாதிரி தான் இருக்கோம் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஊதிட்டு அப்படியே ஒன்றும் இல்லை சரி கிளம்பு அப்படின்னாரு. அப்படியே வந்துட்டேன். பாருங்கள் எந்த மாதிரிலாம் இருக்குன்னு. அதான் என்ன சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் நான் என்ன கேட்குறேன்னா, நடு ரோட்டில் நின்று பிடிக்கிறதுக்கு டாஸ்மாக் கடைக்கு பக்கத்துலேயே போய் நிற்கலாமே. ஏன்னா நான் என் வீட்டு பக்கத்தில் கோயிலம் பக்கத்தில் இந்த பக்கம் டாஸ்மாக் கடை இருக்குது. டாஸ்மாக் கடை பக்கத்தில் வந்து அவ்வளோ டிராஃபிக் ஆகுதுங்க நைட்டு 8:30 மணிக்கு 9 மணிக்கு. ஏன் அந்த பக்கத்தில் 4 போலீஸ் வந்து நிற்கலாம்ல, நின்று யாரெல்லாம் வந்து வண்டியில் வரான் நிப்பாட்டு, சரக்கு அடிச்சிட்டானா ரைட்டு, போகும்போது அவனை அங்கேயே பிடிச்சி அங்கேயே அமுக்கி அங்கேயே 1500 ரூபா ஃபைன் போடலாம்ல. அதாங்க நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்ன மாதிரி நம்ம நாடு ஆயிடுச்சு. அதனால் மக்களை மாணவர்களை நன்றாக படியுங்கள், இந்தியாவை விட்டு வெளியேறுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எப்போவுமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நன்றாக படிங்க. அதே கூகுள் சுந்தர் பிச்சை இந்த தமிழ்நாட்டில் இருந்தாருன்னா நீங்கள் எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்துருப்பீங்களா அப்படிங்கிறது தெரியாது. அவர் அங்கே இருக்கிறதுனால தான் அந்த மரியாதை கொடுக்குறீங்க. அது மாதிரி நன்றாக படியுங்கள், நாட்டை விட்டு வெளியேறுங்கள், நன்றாக படித்து நம்ம நாட்டுக்கு சேவை பண்ணுங்கள். உங்களால் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நம்ம நாட்டுக்கு கிடைக்கும். அதனால் நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு துரோகம் பண்ணுவோம் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்கவே நினைக்க வேண்டாம். தாராளமாக நல்லா படித்து சூப்பராக படித்து அப்படியே அட்டகாசமாக போகலாம். நம்ம நாளைக்கு வந்து ஒரு கருப்பினத்தவர் வந்து அமெரிக்காவில் வந்து அதிபரான மாதிரி ஒரு இந்தியனும் அதிபர் ஆகலாம், தவறே இல்லை அப்படின்னு தான் கூறுதேன். அதே மாதிரி இந்த எத்தனால் மெத்தனால்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பீரில் வந்து ஒரு 5%, மதுபானத்தில் வந்து 40% கலக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. காலப்போக்கில் வந்து அதிகமாக தண்ணி அடிக்கிறவங்களுக்கு உடல் உறுப்புகள் செயல் இழக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் விஷயங்கள் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. ஸோ நம்மளுடைய கண்டன குரலையும் நாம் இன்று பதிவு செய்திருக்கிறோம் என கூறிக்கொண்டு இதை அனைவரிடமும் பகிருங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.